மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இரத்த மூலம், இரத்த மூலம் என்று சொன்னால் மூலத்திலே இரத்தம் வெளியேறக்கூடிய அளவிலே அந்த நோயிலே தாக்கம் இருக்கும் பட்சத்திலே அதற்கு இரத்த மூலம் என்று சொல்லுவார்கள். பொதுவாக அவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும் பட்சத்திலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மலச்சிக்கல்னால தான் பொதுவாகவே மூலமே வருது. மலச்சிக்கல் பல சிக்கல். ஆக மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொண்டால் இந்த மூலம் என்பதே வராது. ஆக இந்த இரத்த மூலத்திற்கு உண்டான ஒரே மூலிகை, ஒரே உணவு, ஒரே சித்த மருந்து என்று மிகச் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிஞ்சுக்கடுக்காய். பிஞ்சுக்கடுக்காய் இதற்குண்டான சரியான மூலிகை. அப்போது கடுக்காயை பொறுத்தளவில் டைரெக்டாக அப்படியே அந்த உள்ளே இருக்கக்கூடிய விதையோடு சாப்பிடக்கூடாதுங்க. விதை ஒரு நஞ்சு. பொதுவாக அதை பாடம் பண்ணி சுத்தி பண்ணி தான் சாப்பிடுவாங்க. மோரில் ஊற வச்சு செய்வாங்க. அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. அப்போ அந்த கடுக்காய் சார்ந்த சூரணமோ அல்லது லேகியமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிடும் பட்சத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும். உணவு என்று சொல்லும் பட்சத்திலே துத்தி இலை பார்த்திருப்பீங்க. மஞ்சள் கலரில் பூ பூக்கும். அந்த துத்தி இலை துவட்டல், துத்தி இலை துவட்டல் வந்து இந்த மாதிரி ரத்த மூலத்துக்கு உடனே ஒரு 2-3 நாளில் என்னதான் ரத்தம் போனாலும் நிப்பாட்டக்கூடிய வல்லமை இந்த துத்தி இலைக்கு உண்டு. அந்த துத்தி இலையை கூட விளக்கெண்ணெயிலையோ வேப்பெண்ணெயிலையோ வதக்கி அந்த ரத்த மூலம் இருக்க இடத்துல உள்ளே வச்சு ஒரு நைட்டு இரவு நேரம் படுக்கும் பொழுது அந்த மாதிரி வச்சிருந்து படுத்தாலுமே அந்த மூலத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இதற்கு ஒரு அற்புதமான ஒரு சித்த மருந்துன்னா நத்தை பற்பம். நத்தை பற்பம் ஒரு மூக்குப்பொடி அளவு எடுத்து அதை வந்து தேனில் குழச்சி எடுத்துக்கிடலாம், அல்லது வெண்ணெயில் குழச்சி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எடுக்கும் பட்சத்திலே அதற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த இரத்த மூலம், பொதுவாக மூலம் அப்படின்னாலே அந்த இடத்துல அரிப்பு, இந்த மாதிரி அதில் ஒரு சின்ன சின்ன கட்டிகள் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உண்டு. அவங்களால உட்கார முடியாது. அரிப்புன்னா அரிப்பு, நமைச்சல் பயங்கரமாக இருக்கும், உசுரே போகிற அளவுக்கு இருக்கும், மிக பயத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஆமணக்கு விதை அடிப்படையில் நவமூல தைலம்னு நம்மகிட்ட இருக்குது. நவமூல தைலம், அந்த தைலத்தை எடுத்து அந்த இடத்துல அப்ளை பண்ண அடுத்த ஒரு 2 வினாடி, அதாவது கொஞ்ச நேரத்திலேயே அதை தடவி கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு ஒரு சிறப்பான எரிச்சல் இல்லாத ஒரு அமைதியான மனதிற்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த நவமூல தைலம் கொடுக்கும். ஏன்னா அந்த மூலத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையினுடைய ஒரு கஷ்டம் தெரியும். அதை வந்து சிறப்பான முறையில் உங்களுக்கு அந்த நவமூல தைலம் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ ramani maruthuva jothida மையம் கல்லுப்பட்டியில் நீங்கள் வாங்கிக்கலாம். என்னுடைய இணைப்பு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும்.
நீங்கள் கேட்டு கொரியரில் வாங்கிக்கிடலாம். நன்றி, வணக்கம். இதுக்கு வந்து பொதுவாக வந்து இந்த மருத்துவ ஜோதிட ரீதியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, பொதுவாக வந்து இரத்தக்காரகனும் ஆகிய செவ்வாய் 8ஆம் அதிபதியோட சம்பந்தப்பட்டு 6ஆம் அதிபதியினுடைய ஒரு தொடர்பு ஏற்படும் பட்சத்திலே இந்த மாதிரியான இரத்த மூலம் வருவது இயல்பு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.